ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை என்று பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பனுக்கு அவல் படைத்து இந்த குசேல சரித்திரத்தை வந்து படித்தால் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு, ஆன்மீகம் சாராதவர்களுக்கு வந்து நான் இதெல்லாம் சொன்னால் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அதனால் அவங்க வேறு ட்ராக்ல போகலாம். அவங்களுக்கு பிடித்த நண்பர்கள் அவர்களுடைய ஞாபகங்களை வந்து பகிரலாம். ஓகே, உங்கள் ஃப்ரெண்டை பற்றி சொல்லுங்கள். அதாவது என்னுடைய வாழ்க்கை பயணம், அதாவது என்னுடைய தாய் தந்தை வந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து ஆரம்பித்த இடம் வந்து சென்னை. ஓகேவா? எங்கள் அப்பா வந்து ஒரு இந்து சமய அறநிலைத்துறையில் ஒரு கிளர்க்காக அவருடைய பயணம் ஆரம்பித்த சமயம் அது. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ சென்னையில் வந்து ஒரு ஒரு குட்டி ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ எனக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு நான் நினச்சி யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். எனக்கு யாரும் ஃப்ரெண்டாக ஒரு குழந்தையா எந்த ஒரு குழந்தையோட விளையாடின மாதிரி கூட எனக்கு ஞாபகம் இல்லை. உழைத்தால் தான் காசு, இல்லை என்றால் பூஜை பொருட்கள் கூட வாங்க முடியாது. ஆமாப்பா, உழைப்பு தான் கடவுள். அப்புறமா உழைச்சா தானே சாப்பாடு. உழைக்காம வந்து எதுவும் கிடைக்காது அப்படின்னு பார்த்தா அப்புறம் யாருமே உழைக்க மாட்டாங்களே. அதாவது பூஜை புனஸ்காரம், அதாவது தடபுடலாக வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பண்ணணும் அப்படின்னா, அதாவது கடவுளுக்கு சொல்கிறேன், அது வசதி படைத்தவர்கள் வந்து அவங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு அவர்கள் பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சுப்பாங்க. ஒரு ஏழை என்ன பண்ணுவான்? அவன் வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு ஏதாவது ஒரு உணவு, அவன் செய்கிற உணவை வந்து சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு தான் சாப்பிடுவான். அதை அந்த கடவுள் ஏற்றுக்கிட்டாலே போதும் அப்படிங்கிறது தான் அவனுடைய எண்ணம் இல்லையா? அவர் ஒன்றும் வந்து நீ இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அவரெல்லாம் கேட்குற மாதிரி செய்யணும்னா நம்ம சாமியை கும்பிட மாட்டோம் இல்லையா? நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அது அதுக்கு இது இது செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வகுத்த பாதையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, அதான் இந்த மார்கழி மாதம் முதல் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவாயூரப்பனை பற்றி சொல்லியிருந்தேன். அன்று வந்து அங்கே அவல் படைப்பாங்க அப்படின்னு. குஷேல நாமா பவது சதீரியதாம் கதஹ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற ஒரு பாடல் இருக்குது. இது வந்து சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் வந்து நீங்கள் குருகுல வாசம் இருந்தபோது குசேலர் என்ற அந்தணரும் மிகுந்த பண்போடு இல்லறத்தை காத்துக்கொண்டே பொருளின் மீது ஆசை இல்லாமல் அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தார்.
இது வந்து ஒரு குட்டி கதை தான். அதாவது அந்த ஹே குருவாயூரப்பா, உனது அருளை வியந்து கொண்டே குசேலர் ரத்னமயமான மாளிகையில் வசிக்க தொடங்கினாலும் உன்னை என்றும் மறந்தார் இல்லை. அவர் செல்வத்தில் பற்று இல்லாமல் பக்தியின் பயனாக முக்தி அடைந்தார். இவ்வாறு பக்தர்களின் கஷ்டத்தை போக்குவதில் வல்லவரான நீர் எனது துன்பத்தை போக்கி அருள வேண்டும். அதாவது இந்த குசேலருடைய கதையில பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப ஏழ்மையான நிலையில இருப்பார். அப்போ அவருடைய மனைவி சொல்லுவாங்க, உங்களுடைய தோழர் தானே கிருஷ்ணன், போய் அவர்கிட்ட போய் உணவு நீங்கள் வந்து உதவி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து ரொம்ப யோசிச்சு வேண்டாம், என்னுடைய நண்பன்கிட்ட போய் நான் வந்து உதவி கேட்க விரும்பலை அப்படின்னு சொல்வார். ஆனால் அவருடைய மனைவி வந்து ரொம்ப வந்து கம்பல் பண்ணுறதுனால அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தன் வீட்டில் இருந்த ஒரு அவல் அதை எடுத்து மூட்டை கட்டிக்கிட்டு போய் கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக போகிறார். அங்கே கிருஷ்ணர் அரண்மனைக்குள்ளே அவருடைய வாயிற்காவலன் வந்து அவரை உள்ளே விடலை. இருந்தாலும் வந்து அதை கிருஷ்ணர் வந்து அவரை பார்த்துட்டு அங்கேருந்து ஓடி வரார். தன்னுடைய தோழன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அவரை வரவேற்று அவருக்கு சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பாடு போட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு, எல்லா கதையும் தெரியும், உங்கள் கதையை சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு பற்றி சொல்லுங்கள் தான் நான் சொல்லிட்டேனே.